ஐநூற்றி நான்கில் தனது இருபத்தி ஓராவது வயதிலே பாபர் சமர்கண்டை கைப்பற்றக்கூடிய கனவை துறந்துவிட்டு காபூலின் மீது தன் பார்வையை செலுத்தினார். அந்த நகரத்தின் சர்வாதிகார மன்னர் அப்போதுதான் மரணமடைந்திருந்தார். அவருடைய வாரிசும் கைக்குழந்தையாக இருந்ததால் காபூலை வெற்றி கொள்வது அவருக்கு எளிதாக இருந்தது. அந்த வெற்றி இந்தியாவையும் மத்திய ஆசியாவையும் இணைக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த பாதைகளை பாபரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தன. ஓராண்டிற்கு பின்பு இந்தியாவை நோக்கிய தன்னுடைய முதலாவது பயணத்தையும் துவங்கினார். ஆரம்ப காலகட்டத்திலே கொள்ளையடிப்பதற்கான படையெடுப்புகளாகவே அவை இருந்தன. ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்கில் சமர்கண்டை வெல்வதற்கான தன் கடைசி முயற்சியிலும் தோற்றுப்போன பாபர் தைமூரின் அதிகாரத்தை மீண்டும் கட்டமைக்கக்கூடிய இடமாக வட இந்தியாவை பார்க்க துவங்கினார். வட இந்தியாவினுடைய ஆட்சியாளராக இருந்த லோடியின் அரசவையைச் சார்ந்த சில அதிருப்தியாளர்களின் ஆதரவும் அவருக்கு கிடைத்தது. ஆனாலும் அவர்கள் நம்ப தகுந்தவர்கள் அல்ல என்பதையும் அவர் உணர்ந்து கொண்டார்.